Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும், கிரகங்களால் ஏதாவது நன்மை தீமைகள் உண்டா, இதுதான் சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் 14ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். அவரோட கேது இருக்கார். பொதுவாகவே 2ஆம் இடம் அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் வருமானங்கள் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பரவாயில்ல, கையில் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள்கிட்ட இருக்கும், லிக்விட் கேஷ் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான். அப்படி இருந்தால் இந்த மாதம் குரு இருந்தாலே குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அல்லது எதிர்பாராத தெய்வ தரிசனத்தால் செலவினங்கள் ஏற்படுவதற்கான சுப செலவினங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதிலே கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதே உங்களுடைய முயற்சிகள் இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சோர்சஸ் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதம் 15ஆம் தேதி 16ஆம் தேதி 2 கிழமையிலேருந்தும் உங்களுக்கு இருக்குது. மெயினாக இந்த மாதம் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் 2 கடகம் சிம்மம் 2 ராசியில் சஞ்சரிக்கிறார். புத பகவான் சிம்மம் கன்னி 2 ராசியில் சஞ்சரிக்கிறார். சூரியன் சிம்மம் கன்னி 2 ராசியில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் கன்னி துலாம் 2 ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. ஆக 4 முக்கியமான கிரகங்கள் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறது. இந்த மாதம் உங்களுக்கு பலன்கள் மாறி மாறி தான் நடக்கும். அப்படி பார்க்கிற போது கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் 15, 16 தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது காரியம் செய்யணும் அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ நீங்கள் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும், அல்லது நீங்கள் உருவாக்குங்க. அது இல்லாமல் இந்த காலங்களில் எதிர்பாராத ட்ராவல், பயணம், இந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இதெல்லாமே ஜாதகத்தில் புத பகவான் தான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 15ஆம் தேதி உங்களுடைய கடகராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வர்றார். 3ஆம் இடம் அப்படின்னாலே எண்ணம், சிந்தனை, செயலாக்கம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே சனி பகவான் இந்த 3ஆம் இடத்தை வர பார்த்துக்கிட்டே இருக்கார். இந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற மன அழுத்தத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க.
நீங்கள் இது வரைக்கும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்கலை, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் இந்த செப்டம்பர் மாதங்கிறது ஆவணியும் புரட்டாசியும் கலந்த தமிழ் மாதங்கள். ஆகையினால இந்த மாதங்களில் யாரெல்லாம் வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினச்சுவீங்களோ உங்களுக்கு வீடு மாற்றம் இடமாற்றங்கள் உண்டு. நீங்கள் அது இல்லாமல் நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு முக்கியமான முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் லைஃப்பில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் உண்டு. அதுலேயும் சனி பகவான் பார்க்கறது, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, நல்லா தூங்குங்க, இது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் கன்னி ராசியோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு இருக்கிறதுனால நேரம் சரியான சாப்பாடாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இதெல்லாம் தான் இந்த மாதம் நீங்கள் பண்ண வேண்டியது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கான எய்ம் என்னவோ அதை பண்ணுங்கள். சனி அப்படின்னாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம். இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இதெல்லாமே இந்த மாதம் 15, 16 தேதிக்கு மேலே விறுவிறுன்னு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுங்க. நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கிரகங்கள் நடத்தி கொடுக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ப்ராப்ளம் இருக்குன்னா அதை சால்வ் பண்ணுறதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க, அல்லது இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்த அனுகூலம் பண்ணுவார். இதெல்லாமே கடகராசியில் பொறுத்த வரைக்கும் 15, 16 தேதிக்கு மேலே உண்டு. வழக்கம் போல் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். அவருமே குருவுடைய நட்சத்திரத்தில் 12ஆம் இடத்துல இருக்கார். அதனால் தேவையில்லாத எந்த விஷயங்கள்லையும் தலையிடாதீங்க. இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி குரு பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறது ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ், ட்ரான்ஸ்ஃபர் இருக்கிறவங்க எதிர்பார்க்குறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அல்லது ரோல் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது உங்களுடைய வேலையிலே இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஏதாவது பெரிய லெவலில் டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குங்கிறவங்க வழக்குகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதெல்லாம் நிறைய தடைகள் இருக்குது. இந்த மாதம் நமக்கான லேபர்ஸ் நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் முடிக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் கொஞ்சம் போராட்டமாக இருந்தால் கூட நீங்கள் சக்ஸஸ் பண்ணி அதை முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. இந்த மாதத்தில் லேபர்ஸ் விஷயத்தில் ரொம்ப அடக்கி வாசிங்க. அது இல்லாமல் உங்களுடைய ஹெல்த் பாயிண்ட் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் குரு சனி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது, உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பு, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே பெரிய லெவலில் இருக்குது. நல்லா ஹெல்த்து விஷயத்தில் ரொம்ப கவனம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது, பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, பட் தொழில் சுமாராக தான் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணிங்கன்னா நீங்களும் லாபத்தை அடைவீர்கள், உங்கள் பார்ட்னரும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்க, வேண்டான் இருந்தவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. யாருக்கெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், வரலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வருவதற்கான சூழ்நிலைகள். ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி அப்ராட் போகணுங்கிறவங்களுக்கு அதுக்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. ஆல்ரெடி நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, படிச்சுட்டு இருந்தவங்க பாஸ் பண்ண வேண்டிய காலம், இல்லது நீங்கள் ஃபர்தராக கோர்ஸு நீங்கள் ஸ்டடி பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாமே இருக்குது. நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாமே இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குறிப்பாக இந்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் நல்லா கெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா கவனம். ஒரு பக்கம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி 16ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் பப்ளிசிட்டி இருக்கக்கூடிய வருமானங்கள், சம்பாத்தியங்கள் சுமாராக தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கான அங்கீகாரம், ரெக்கக்னைஸ், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பதற்கு, அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் காளியும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்கள் ஜீவ சமாதி போங்க. குறிப்பாக பிரம்மாவுடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு முக்கியம். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.